நீங்கள் ஒரு சூழ்நிலையை அப்படியே வச்சுக்க விரும்புனா புதுசாக எதுவும் நடக்கவே நடக்காது. ஒரு தலைவர்னா நீங்கள் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி எப்போதும் புதுசாக ஏதோ ஒன்றுக்குள்ளே அடி எடுத்து வைக்க விரும்புகிறீங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு சாகசம்தான். எல்லாரும் உங்களை உயர்வாக பார்க்கும் பொழுது நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா அது ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த யந்திரத்தை மேம்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையாக வெற்றிக்கான டிஎன்ஏவை உருவாக்க இந்த மூணும் தேவை. நுண்ணறிவு நிச்சயமாக வேணும், நாணயம் வேணும், ஊக்கம் வேணும். நீங்கள் ஊக்கமடையணும்னா முதல்ல நீங்கள் செய்கிறதுக்கு உங்களை விட பெரிய ஒன்றை கண்டுபிடிக்கணும். உங்களை விட பெருசான ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் பாதுகாப்பாகவும் நல்லாவும் எளிமையாகவும் உங்களுக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிற மாதிரியும் இருக்கிற விஷயங்களை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் கொஞ்சம் சம்பாதிக்கலாம். நான் அதை எதிர்க்கலை, அது நோக்கம்னா பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு ஊக்கம் இருக்காது.
Living an inspired life,
ஊக்கத்தோட வாழலைன்னா வேறு வார்த்தைகள் இல்லாததால் இப்படி சொல்கிறேன். எந்த தொழிலையும் அவமதிக்கலை. ஒரு கிளர்க் மாதிரி வாழ்வீங்க. கிளர்க் மாதிரி அப்படின்னா எல்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கும்.
it is all set.
நீங்கள் இதை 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 செஞ்சால் உங்களுக்கு சம்பளமும் வந்துடும், அவ்வளோதான். எந்த ஆபத்தும் இல்லை. போன தலைமுறை மக்கள் இந்த நாட்டில் எப்பவும் இப்படி சொல்லுவாங்க, முதல்ல அரசாங்க உத்தியோகத்தில் சேரணும், அதுதான் எப்பவும் லட்சியமாக இருந்துச்சு. ஏன்? ஆபத்து இல்லை. உங்களுக்கு திறமை இருக்கோ இல்லையோ, நீங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் வேலையில் இருப்பீங்க.
Forty-five year work span.
நீங்கள் வேலை செஞ்சாலும் செய்யலைன்னாலும், நீங்கள் தினமும் அங்கே போனாலும் போகலைன்னாலும் உங்களுக்கு உத்தியோகம் இருக்கும். உங்களை வேலை நீக்கம் செய்யவே மாட்டாங்க. ஆபத்தே இல்லை. உங்களுக்குள்ள ஊக்கம் இருக்கணும்னா ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கணும். நிச்சயமற்ற தன்மை இல்லாமல் ஊக்கமோ ஒரு ஆபத்தோ ஒரு அபாயமோ இல்லை. எங்கே அபாயம் இல்லையோ அங்கே சாகசம் இல்லை. எங்கே சாகசம் இல்லையோ அங்கே ஒருத்தரையுமே உங்களால் ஊக்கப்படுத்த முடியாது.
மக்கள் அவங்க காலடி எடுத்து வைக்க விரும்பாத ஒன்றுக்குள்ளே நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறத பார்க்கலன்னா நீங்கள் யாரையும் உற்சாகப்படுத்த முடியாது. அவங்க அடி எடுத்து வைக்க பயப்படுற ஏதோ ஒன்றில் நீங்கள் அடி எடுத்து வைக்க தயாராக இருக்கிறத மக்கள் பார்க்கணும். நீங்கள் ரிஸ்க் எடுக்கும்போது உங்களுக்கு சூடுபடலாம் இல்லையா? அது நடக்கலை. அபாயம்னா அதுதான், அதில் ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க்குன்னா அதுதான். சில சமயம் அது ரொம்ப தப்பாகி போகலாம். ஆமாம், நாம் நிச்சயமாக எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு கணக்கிடுறோம். நாம் கண்ணை மூடிக்கிட்டு எதுக்குள்ளேயோ போக போகிறது இல்லை. ஆனால் ஆபத்து இருக்குது. எங்கே ஆபத்து இல்லையோ அங்கே சாகசம் இல்லை. உங்கள் பணத்தில் ரிஸ்க் எடுக்கலாம், உங்கள் நல்ல பேரை தொலைக்கிற ரிஸ்க் எடுக்கலாம், வாழ்க்கையில் நேரத்தை இழக்கிற ரிஸ்க் எடுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் பத்து வருஷம் எந்த பலனும் இல்லாமல் போயிடலாம்.
Possible? Hello?
நீங்கள் ஒரு புது தொழிலை தொடங்குனா பத்து பதினஞ்சு இருபது வருஷம் ஒன்றும் இல்லாமல் போகலாம். அந்த ஆபத்திற்கு நீங்கள் மலையில் இருந்து குதிக்கும்போது உயிர் போகிற மாதிரி ஆகலைன்னாலும் பல வழியில் உயிர் போகுது. அதனால் ஊக்கம் வரணும்னா ஒரு அடிப்படையான அம்சம் நாணயம். எங்கே நாணயம் இல்லையோ அங்கே ஊக்கப்படுத்த முடியாது.
You cannot inspire.
நாணயம்னா இதுதான். நாணயம்னா நெறிமுறைகள், நன்னெறிகள், ஒழுக்க நெறிகள்னு நினைக்காதீங்க. அப்படி இல்லை. உங்கள் செயலுறுதி உங்களை விட பெருசாக இருக்குது.
Is larger than yourself.
அது உங்கள் தொழிலாக இருக்கலாம், உங்கள் சமூகமாக இருக்கலாம், உங்கள் நாடாக இருக்கலாம், உலகமாக இருக்கலாம், எதுன்னு தெரியல. ஆனால் உங்களை விட பெருசான ஒன்று, அதுக்கு உறுதி எடுத்திருக்கீங்க. அப்போ மக்கள் உங்ககிட்ட நாணயத்தை பார்ப்பாங்க, மக்கள் நாணயத்தை உணர்வாங்க. ஏன்னா உங்கள் சுயநலம் தாண்டி ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உறுதி எடுத்திருக்கீங்க. அது அவங்க பார்க்கலன்னா அப்போ யாரையுமே உங்களால் ஊக்குவிக்க முடியாது. உங்களை சுற்றி இருக்கிற மக்களை நீங்கள் ஊக்குவிக்கலைன்னா அவங்க கடனேன்னு வேலை செஞ்சால் அவங்க கடனேன்னு வேலை செஞ்சால் உங்கள் வாழ்க்கை முடிஞ்சுது. இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடனேன்னு வேலை செய்கிறவங்க எல்லா விதத்துலேயும் உங்கள் வாழ்க்கையை துயரமானதாக மாற்றிடுவாங்க. ஹலோ, அவங்கள பார்த்துருக்கீங்களா? அதனால இப்போ ஒரே வழி, நீங்கள் கடனேன்னு வேலை செஞ்சால் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன். அதை நீங்கள் ஓரளவுக்கு செய்யலாம். அது மூலமாக மக்களை நீங்கள் சிறப்பானவங்களாக உருவாக்க முடியாது. அவங்க கடனேன்னு இல்லாமல் உற்சாகமாக வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லைகளை தாண்டி அவங்க ஏதோ செய்யணும். அப்போ தான் உங்களை சுற்றி அற்புதமான ஒன்று நடக்குதுன்னு அர்த்தம். அப்போ தான் நீங்கள் அந்த செயலில் இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் முழு உற்சாகத்தோடு எழுந்திருக்கிறதுல அர்த்தம் இருக்கும்.
Full on.
இல்லைன்னா அஞ்சு பத்து வருஷத்துக்கு வெற்றிகரமாக இருந்தப்புறம் வாழணுமா போகணுமா அப்படின்னு தோணும். நீங்கள் அதை வார்த்தையாக சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது உங்கள் முக வாட்டத்திலேயே தெரியும். ஆமாம், அது தெரியும். ஒரு கேள்விக்குறி இருக்கும். நான் எதுக்காக இங்கே வாழணும் அப்படின்ற கேள்விக்குறி வந்துருச்சு. அது உங்கள் தலைக்குள்ளே வந்து இன்னும் வார்த்தையாக மாறாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கேள்விக்குறி மக்கள் முகங்களில் இருக்குது. ஒரு முகம் உங்களை அஞ்சு ஆறு வயசாக நீங்கள் இருந்தப்போ பார்த்துருந்தா அது இப்படி இருந்துச்சு, இப்போ மெதுவாக இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா எங்கேயோ இந்த கேள்வி வந்துருச்சு. இன்னும் வார்த்தையாக மாறாமல் இருக்கலாம், ஆனால் கேள்வி வந்துருச்சு. ஏன் இந்த கேள்வி வந்திருக்குன்னா ஊக்கமே இல்லை. ஊக்கம் அப்படின்றது முழுசாக உங்களை மட்டுமே சார்ந்ததில்லை. உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை ஊக்கத்தோடு இருக்கணும்.
For that, without
அதுக்கு ரொம்ப கடுமையான நாணயம் இல்லைன்னா அது நடக்காது. உங்கள் நாணயம் வெறும் நெறிமுறைகளாகவும் ஒழுக்க நெறிகளாகவும் இருந்தால் மக்களுக்கு உங்களை பார்த்தாலே வெறுப்பாகும். ஏன்னா அந்த நெறிகளோட நிழலில் வாழறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அது உயிரை எடுக்கும். ஆனால் உங்கள் செயலுறுதி உங்கள் தனிப்பட்ட நல்வாழ்வை விட பெருசாக இருக்கிறதால நீங்கள் நாணயமாக இருக்கணும். அப்போ தான் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கிட்டேயும் ஊக்கம் இருக்கும். நுண்ணறிவுக்கு வருவோம். இதுதான் சிக்கலானது. நுண்ணறிவுன்னா மற்றவங்களால் பார்க்க முடியாத ஒன்றை உங்களால் பார்க்க முடியுது. மற்றவங்களுக்கு முன்னால் உங்களால் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. இது முக்கியம். எல்லாருமே எல்லாத்தையும் ஏதோ ஒரு கட்டத்தில் பார்ப்பாங்க. ஆனால் விஷயம் என்னன்னா, நீங்கள் அதை அவங்களுக்கு முன்னால் பார்த்தீங்க, அது பெரிய வித்தியாசம். நீங்கள் ஒரு யுத்தத்தில் இருந்தால் அது உங்களுக்கு வாழ்வா சாவா அப்படின்றத முடிவு செய்யும். நீங்கள் ஒரு தொழில் செஞ்சால் நீங்கள் அதில் உண்மையாகவே வெற்றிகரமாக இருக்கீங்களா இல்லை எப்படியோ சமாளிக்கிறீங்களான்னு இதுதான் தீர்மானிக்கும். நீங்கள் ஒரு ஆன்மீக செயல்முறையில் இருந்தால்
<laughs>
அது யுத்தத்தை விட கடுமையானது. உங்களுக்கு எந்த ஒரு நுண்ணறிவும் இல்லைன்னா, இல்லை உங்களை சுற்றி நுண்ணறிவோட ஒருத்தரும் இல்லைன்னா, அப்போ பல பிறவிகளாக கஷ்டப்படணும். உங்களால் எந்த நுண்ணறிவையும் சேர்க்க முடியலன்னா, இல்லை உங்களை சுற்றி ஆழமான நுண்ணறிவோட யாரும் இல்லைன்னா, நீங்கள் சும்மா ஆன்மீக செயல்முறை செய்வீங்க. அப்போ நீங்கள் பல பிறவிகளாக அடிமையாக இருக்கணும். ஆமாம், அதனால தான் அவங்க உலகத்தில் எல்லா பக்கமும் ரொம்ப சீரியஸானவங்களாக ஆகிடுறாங்க. அதனால நுண்ணறிவு வரணும்னா ஒரு முக்கிய பரிமாணம். நுண்ணறிவு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம், மக்கள் பெரும்பாலும் அவங்க புத்தியால் செயல்பட பார்க்குறாங்க.
அது எல்லா பக்கமும் கொடுக்கப்படுற கல்வி முறையோட ஒரு துரதிர்ஷ்டவசமான விளைவு. அதில் புத்தி தான் வந்து ரொம்ப மதிப்பானதாக பார்க்கப்படுது. உங்கள் புத்தி எப்படி செயல்படுதுன்ற அறிவியலை புரிஞ்சுக்கணுன்னா உங்கள் புத்தி அதுக்குள்ளே பதியப்பட்டிருக்கிற தகவல்களை மட்டும் வச்சு தான் செயல்படுது. தகவல்கள்னா ஞாபகங்கள், வேற ஒருத்தரோட ஞாபகங்கள் இல்லைன்னா உங்கள் ஞாபகங்கள். ஞாபகங்கள்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள். அதனால உங்ககிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் இதை பல விதமாக கலந்து அதை கொஞ்ச காலத்துக்கு மேஜிக் போல் காட்டலாம். ஆனால் ஒன்று தெளிவாகுது, புதுசாக எதுவும் நடக்கவே நடக்காது. ஏன்னா நீங்கள் உங்களோட ஞாபக பதிவுகளுக்குள்ளேயே சிக்கியிருக்கீங்க. அதனால நுண்ணறிவுன்னா நீங்கள் எல்லையோட எதோடவும் அடையாளப்படாமல் இருக்கிறது. எல்லைகளோட தான் உங்கள் அடையாளங்கள் அடிப்படையாக நீங்கள் சேகரிக்கிற பதிவுகளில் இருந்து வருது. இப்போ நீங்கள் உங்கள் கல்வி தகுதியோடு அடையாளப்பட்டு இருக்கிறதா வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எதோட அடையாளப்பட்டிருக்கீங்களோ அதை தான் நீங்கள் ஆவீங்க. இல்லை நீங்கள் உங்கள் சமூகத்து கூட இல்லை நாட்டோட அடையாளப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், அதை தான் நீங்கள் ஆவீங்க. நீங்கள் எதோட அடையாளப்பட்டிருக்கீங்களோ அதுவாக தான் நீங்கள் ஆகுறீங்க. அதாவது உங்களால் வாழ்க்கையை எப்படி இருக்குதோ அப்படியே பார்க்க முடியறதில்லை. எல்லாத்தையும் உங்களால் இருக்கிற மாதிரியே பார்க்க முடியலன்னா எதுனாலன்னா நீங்கள் மனித கவனத்துக்கும் அறிவாற்றலுக்கும் கொடுக்கறத விட ஞாபகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. மனித கவனமும் அறிவாற்றலும் உங்கள் ஞாபகங்களை விட ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. நீங்கள் ஆண்ட்ரூ கார்னகி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆண்ட்ரூ கார்னகி அமெரிக்காவில் நிறைய பணம் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தார். அது பேசோஸ், மஸ்கு இல்லை இவங்கள மாதிரி இருந்த மற்றவங்களோட காலம் இல்லை.
Whatever all these other people.
யாரும் பல பில்லியன்கள் சம்பாதிக்கலை. மக்கள் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் இந்த ஆள் பெரிய அளவில் பணம் பண்ண ஆரம்பித்தார். அதனால இயல்பாகவே ஒரு சந்தேகம் வந்துச்சு, இது எங்கேருந்து வருது? ஏன்னா இருபதுகள் முப்பதுகளில் நிறைய ஏமாத்துக்கார திட்டங்கள் அமெரிக்காவில் இருந்துச்சு. அதனால அவர் ஏதோ செய்கிறாருன்னு நினச்சாங்க. அதனால கார்னகி மேலே புலனாய்வு செய்ய காங்கிரஸ் ஆளுங்களோட குழு ஒன்றா உருவாக்குனாங்க. இந்த புலன் விசாரணை கொஞ்ச காலம் நடந்துச்சு. அவங்க எதுவும் தப்பு கண்டுபிடிக்கலை. அப்புறம் அவரை கூப்பிட்டு விசாரணையில் இப்படி கேட்டாங்க, நாங்கள் எந்த தப்பும் கண்டுபிடிக்கல, ஏதோ தப்பு இருக்கணும், ஏன்னா நீங்கள் இவ்வளோ குறைஞ்ச காலத்தில் இவ்வளோ பணம் பண்ணுறீங்க, எங்கேயோ ஏதோ குற்றம் நடந்திருக்கணும், எங்கே தப்பு நடக்குது அவரை கேட்குறாங்க.
அதுக்கு அவர் சொன்னார், பாருங்க, நான் எதை பார்த்தாலும் தொடர்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அதுக்கு என்னால் கவனம் கொடுக்க முடியும். நீங்கள் யாராவது அப்படி செய்ய முடியுமா? அவங்க நினைச்சாங்க, இது என்ன முட்டாள்தனம், அஞ்சு நிமிஷம் எங்களால் கவனம் கொடுக்க முடியாதா, என்னன்னு சொல்லுங்க. அப்போ அவர் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பரிசோதனை செஞ்சார். யாராலையும் சில நொடிகளுக்கு மேலே எது மேலேயும் கவனம் வைக்க முடியல. அவங்க கவனம் எல்லா பக்கமும் சிதறிச்சு. அப்போ அவங்க இதை உணர்ந்தாங்க, அவங்களால அஞ்சு நிமிஷத்துக்கு கவனம் செலுத்த முடியல. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் அமெரிக்காவை நடத்தக்கூடாது, நீங்கள் இந்த நாட்டை நடத்தினா அது எங்கேயும் போக போகிறது இல்லை.
<laughs> Because
ஏன்னா மனித கவனம் பிரபஞ்சத்தில் பல கதவுகளை திறக்க முடியும். மனித ஞாபகம் கடந்த காலத்தை மறுசுழற்சி மட்டும்தான் செய்யும். துரதிர்ஷ்டவசமாக இப்போ தகவல்கள் மேலே தகவல்கள்னு அது ரொம்ப பெருசாகுது. ஆனால் எப்படியும் தகவல்களை சேர்க்கிற மக்கள் செயற்கை அறிவு அதிக பரவலாகும்போது மூழ்கி போவாங்க. என்னோடய ஃபோனால் உங்கள் எல்லாத்தையும் சேர்த்தா கூட உங்களால் முடியாத அளவு தகவல்களை வச்சுக்க முடியும். ஹலோ, ஆமாவா இல்லையா? அதனால ஒரே நாளில் ஒரு பிஹெச்டி பட்டம் வாங்கிட முடியும். ஆமாம், அதுகிட்ட தேவையான தகவல்கள் இருக்குது. அதனால தகவல்களையும் தரவுகளையும் அறிவாற்றலை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. கவனத்தால் மட்டும்தான் அறிவாற்றலை கூர்மையாக்க முடியும், யோசனையால் முடியாது. யோசனைன்னா தகவல்களை மறுசுழற்சி செய்கிறது. தகவல்கள் சுத்தமாக தேவையில்லைன்னு நான் சொல்லலை, அது தேவைதான். நீங்கள் ஒரு சூழ்நிலையை அப்படியே வச்சுக்க விரும்புனா தகவல்கள் முக்கியம். ஆனால் நீங்கள் ஒரு தலைவராக இருக்கணும்னா, ஒரு தலைவர்னால் நீங்கள் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி எப்போதும் புதுசாக ஏதோ ஒன்றுக்குள்ளே அடியெடுத்து வைக்க விரும்புகிறீங்க. புதுசாக ஒன்றுன்னா நீங்கள் எப்பவும் தெரியாத நிலப்பரப்பில் நடக்க விரும்புகிறீங்க. தெரியாத நிலப்பரப்புன்னா நீங்கள் விழிப்புணர்வாக ஆபத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிறீங்க. அதனால உங்கள் வாழ்க்கை ஒரு சாகசமாக இருக்கும். அது சாகசமாக இருக்கிறதால எல்லாரும் உங்களை உயர்வாக பார்ப்பாங்க. எல்லாரும் உங்களை உயர்வாக பார்க்கும்பொழுது நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா அது ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால உங்கள் செயலை மேம்படுத்துறதுக்கு முன்னால் இந்த யந்திரத்தை நீங்கள் மேம்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.